சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே. சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே.
ஏசாயா 65வது அதிகாரம் அதனுடைய 22வது வசனத்தினுடைய கடைசி பகுதி, தங்கள் கைகளின் கிரியைகளை நெடுநாளாய் அனுபவிப்பார்கள். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுக்குரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் அனுபவிக்கும்படி ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்ய போகிறார். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில சொத்து பறிக்கப்பட்டிருக்கலாம், ஆசீர்வாதங்கள் பறிக்கப்பட்டிருக்கலாம், உயர்வுகள் பறிக்கப்பட்டிருக்கலாம், மேன்மைகள் பறிக்கப்பட்டிருக்கலாம், உங்களுக்கு உரிய காரியங்கள் பறிக்கப்பட்டிருக்கலாம். இந்த நாளிலும் கூட ஆண்டுடைய வார்த்தை உங்களை பார்த்து சொல்லுகிறது, தங்கள் கைகளின் கிரியைகளை நீங்கள் அனுபவிக்கும்படி ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்ய போகிறார். உங்களுடைய சம்பாத்தியங்களை நீங்கள் அனுபவிக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்வார். இன்றைக்கு நிறைய பேருடைய சம்பாத்தியங்கள் மருத்துவமனைக்கு போகிறது, வட்டிக்கு போகிறது, இன்னும் நிறைய காரியங்களுக்கு செலவழித்து விடுகிறோம். மிச்ச மீதி எடுக்க முடியாதபடி இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே அநேகர் வெறுமையான நிலைமையிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். நான் எவ்வளவோ சம்பாதிக்கிறேன், ஏன் என்னால என் வருமானத்தை எனக்கு சொந்தமாக்கி கொள்ள முடியல? ஏன் எனக்குரிய ஆசீர்வாதம் என் கையில நிக்கல? ஏன் என்னுடைய வாழ்க்கையில இப்படி இருக்கிறது? இந்த மாதம் வந்தா கை நிறைய பணம் வருது, ஆனா அந்த மாதம் முடியும் பொழுது எல்லாமே செலவழிஞ்சு போகிறது, நான் வெறுமையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க உணர்றீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய கைகளின் கிரியைகளை நீங்கள் அனுபவிக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். உங்களுடைய பணங்கள், உங்களுடைய வருமானங்கள், உங்களுக்கு உரியவைகள் ஒன்றும் வீணாய் போகாதபடிக்கு அது உங்க கையில நிற்கும்படி ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்ய போகிறார். இன்னும் சொல்ல போனா நீங்க எதெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் கர்த்தர் உங்க கையில கொண்டு வரப்போகிறார். சொத்தை இழந்திருக்கலாம், இன்னும் உங்களுக்கு வரவேண்டிய காரியங்களை நீங்கள் இழந்து நிற்கலாம். இதையெல்லாம் நீங்கள் அனுபவிக்கும்படி ஆண்டவர் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்ய போகிறார். உங்க கை மீறி போனது, உங்க கையை விட்டு வெளியில போனது, இன்னைக்கு நிறைய பேர் வலுக்கட்டாயமா உங்களிடத்திலிருந்து பிடுங்கின காரியத்தை எல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு உரியதாய் அதை சொந்தமாக்கி நீங்கள் அனுபவிக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். சொத்து உங்களை விட்டு போயிட்டா, இன்னும் நிறைய காரியங்கள் உங்களை விட்டு போயிட்டா, உங்களுக்கு உரியவைகள் உங்களை விட்டு போனதா வருத்தப்பட்டிருக்கிறீங்களா, பாரப்பட்டிருக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அதை நீங்க அனுபவிக்கும்படி நான் உனக்கு கிருபை செய்ய போகிறேன். நீ இழந்ததை நான் உனக்கு தருவேன். உன்னுடைய வருமானம் ஒன்று கூட வீணாய் போகாது. நீங்க சம்பாதிச்சு நிறைய காரியங்கள் வாங்கியிருப்பீங்க, அது இன்றைக்கு அந்த காரியங்கள் எல்லாம் பறிக்கப்பட்டு இருக்கலாம். பறிக்கப்பட்டது நினைத்து நீங்கள் அழுது புலம்பி தேவ சமூகத்திலே வருத்தத்தோடு நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன் கைமீறி போனது, நீ சம்பாத்தியம் பண்ணி அது உன்னை விட்டு போனதெல்லாம் நான் உனக்கு திரும்ப தரப்போறேன். நீ அதை அனுபவிப்பா. நெடு நாளாய் நீ அனுபவிக்கும்படி நான் உனக்கு கிருபை செய்ய போகிறேன். அதை இனி சத்துரு தொடுவதில்லை, அதை இனி மனுஷன் பறிப்பதில்லை. யாரும் உனக்குரியதை எடுத்துக்கொள்ளாதபடி உனக்குரியதை நீ அனுபவிக்கும்படி நான் உனக்கு கிருபை செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே ஆண்டவர் கூட இருந்து எல்லாவற்றையும் உங்களுக்கு அனுபவிக்கும்படி, உங்களுக்கு உரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படி ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு உரிய ஆசீர்வாதத்தை இழந்து போயிருக்கலாம், சொத்தை இழந்து போய் இருக்கலாம், வருமானங்களை இழந்து போய் இருக்கலாம். எவ்வளவுதான் பணம் சம்பாதிச்சோம் ஆண்டவரை, மிச்சம் மீதி எடுக்க முடியாதபடி ஒரு நிலைமையில ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகள் புலம்பிக் கொண்டிருக்கலாம். இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளுடைய சத்தத்தை கேட்கிற தேவன் இழந்ததை 2 மடங்காய் கொடுத்து அதை அனுபவிக்கும்படி கர்த்தர் வாசலை திறக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். வாய்ப்புகளை கர்த்தர் உண்டு பண்ணி கொடுக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எத்தனை பேர் மன சஞ்சலத்தோடு இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதம் செய்யும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.